திரையில நடிக்கக்கூடியவர் வந்து ஒரு ஒரு வித்தியாசமானவர். ஏன்னா வந்து ஒரு நடிகை நடிகை யூஸ் பண்ண சோப்பு டப்பா வாங்குறதுக்கே பல பேர் தெரிஞ்ச கூட்டம் வந்து இந்த தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. அப்படிதான் மாற்றி வச்சிருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்சு மற்ற விஷயங்கள் எல்லாம் பிரசாந்த் கிஷோர் வந்து vijay அறிவுரை வாங்கிட்டு இந்த அணில்கள் விஷயத்தை vijay கிட்ட இருந்து பிரசாந்த் கிஷோர் வாங்கிட்டு போயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். வாங்கிட்டார்.
இங்கே இவரு பண்ண இவருக்கு நடக்கக்கூடிய அந்த வண்டியில ஏறக்கூடிய அதே காட்சிகள், ரசிகர்கள் ஏறக்கூடிய காட்சிகள் அவர் பிரசாந்த் கிஷோருக்கு அங்கே நடந்தது. அவருக்கு நடக்கிறது இந்த தேர்தலில் நடந்த முடிவு இவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடக்கும். ஒரே ஒரு நிபந்தனை, நீ வா, எங்க வேணா பரப்புரை பண்ணு, ரோட் ஷோ பண்ணிட்டு அதை கூட பண்ணிக்க, ஆனா வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திட்டு நீ போய் அந்த மாநாடு நடத்திக்க. அதே திமுகவினுடைய அமைச்சர் தாமோ அன்பரசு என்ன பண்றாரு, ஐயப்பந்தாங்கல்ல லிட்டில் டிராப் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை தெரசா அவர்களால துவங்கப்பட்ட ஒரு முதியோர் இல்லம் இருக்கு.
ம்.
அந்த முதியோர் இல்லத்தை தெருவில் இறங்கி உடச்சி தள்ளிடுவேன்றார். எதனால் அப்படின்னா,
ம்.
இதுவே அந்த முதியோர் இல்லத்துல இருக்கக்கூடிய நானூறு பேருக்கும் வாக்கு இருந்ததுன்னு வைங்க.
ம்.
தாமோ அன்பரசு நேற்று என்ன தெரியுமா பேசியிருப்பாரு, நாலாயிரம் கோடி அடையாறு ஆற்ற ஒதுக்கி இருக்கோம், ஐயாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கோம் ஒதுக்கி இருக்கோம் ஒதுக்கி இருக்கோம் தான் சொல்றாங்க.
சீரமைக்கிறான்னு
இது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சாயிரம் கோடி ஒதுக்கிட்டாங்க. அதை நம்ம ஒதுக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஒதுக்கிட்டாங்க. ம்.
கரையை ஒதுக்குறோம் கரையை ஒதுக்குறோம்னு சொல்லி நிதியை ஒதுக்கிட்டாங்க. அப்ப இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்கள் எல்லாம் உடச்சி தள்ளி அந்த பக்கமா போட்டுட்டு இந்த பக்கம் காசாகிராண்டு இன்னும் பல பல பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டடங்கள்லாம் தவெக எங்க இருக்கு, கூட்டத்தோட கூட்டமா நிற்பாங்க. எந்த இடத்துலையும் எது அவங்களால எதுவும் பண்ண முடியல.
ம்.
நம்ம அவங்கள சொல்லியும் குறையில்லை. ஏன்னா தலைமை சரியா இருந்தா தானே, தலைமையின் வழிகாட்டுதல் இருந்தா தானே அதன் பின்ன இருக்கக்கூடியவங்க சரியா இருப்பாங்க. ஏன்னா மேய்க்கிறவன் சரியா இருந்தா மேய்கிறது சரியா இருக்கும் அப்படின்னு. அங்கே மேய்க்கிறவனும் சரியா இல்லை, மேய்கிறதும் சரியா இல்லை.
வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் ஆளுமை நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் திரு கோபி அவர்கள். வணக்கம் கோபி.
வணக்கம்ண்ணா.
தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தேர்தல் வேலையில் இறங்கிட்டாங்க. ஆடு மாடுகள் மாநாடாக இருக்கட்டும், தண்ணீர் மாநாடாக இருக்கட்டும், கடலை மாநாடு, இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கோணத்தில் இந்த அரசியலை தாண்டி இந்த மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடுகளை நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து வாக்குகளாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொரு தேர்தலில் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வெறும் வாக்குக்கான அரசியலை மட்டும் நம்ம முன்னெடுக்கிறது இல்லை. அதை வந்து தொடர்ச்சியாக அண்ணனும் அறிவுறுத்திக்கிட்டே தான் இருக்காரு. அது அதை அதன் வகையில தான் இங்கே வந்து இந்த ஆடு மாடுகளுக்கான மாநாடு, கடலம்மா மாநாடு, தண்ணீர் மாநாடு, மரங்களுக்கான மாநாடு, மலைகளுக்கான மாநாடு எல்லாம் நடக்கிறது அதன் அடிப்படையில தான். இன்னும் பலர் வந்து கேலியும் கிண்டலுமா கூட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆடு மாடுகளுக்கெல்லாம் வாக்கு கொடுத்தாதான் நாம் தமிழர் கட்சி வெல்லும் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு என்ன வருதுன்னா, இப்போ நம்ம முன்னோர் இன்னைக்கு நமக்கு ஒண்ணுமே வச்சுட்டு போல, சொத்து வைக்கலன்றதுக்கே நம்ம ரொம்ப கோவப்படுறோம். எங்க தாத்தா எனக்கு பெரிய சொத்து வைக்கல, அவர் எங்க அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வைக்கல அப்படின்றது நம்ம பெரிய அளவில் இன்னைக்கு கோவப்பட்டுட்டோம். அவர் சொத்து மட்டும் சேர்த்து வச்சிருந்தா நான் இன்னைக்கு எப்படி இருந்திருப்பேன் அப்படி. இன்னும் ஒரு ஒரு நூறு ஆண்டுகளோ இல்லை ஒரு நூற்றம்பது ஆண்டுகளோ கழிச்சு இங்கே பார்க்கும்போது ஒரு காடுகளே இல்லை, சுவாசிக்கிறதுக்கு ஒரு காடே மரங்களே இல்லை. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் பியூரிஃபையர்னு சொல்லி அங்கங்கே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இயற்கையான காற்றை சுத்திகரித்து தரக்கூடிய மரங்கள் இருக்கும்போது அதெல்லாம் அழிச்சுக்கிட்டு ஏர் பியூரிஃபையர் வச்சுட்டு வளர்ச்சின்னு நம்ம பேசி பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
டெல்லி மாதிரி மாநகரங்கள்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக மாசு வந்து காற்று மாசாயிருச்சு.
காரணம் வந்து மரங்கள் இல்லாதது தான். அதே நிலைமை இங்கே வந்துடக்கூடாது இல்லையா? அப்போது இன்னும் ஒரு ஒரு நூறு ஆண்டுகள் கழிச்சு இருக்கக்கூடிய தலைமுறை வந்து அன்னைக்கு பார்க்கும்போது சுவாசிக்கிறதுக்கு தூய காற்று இருக்காது. இங்கே இருக்கக்கூடிய வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி பெரிய பெரிய நிறுவனங்கள், அதாவது கூடங்குளம் அணு உலையாக இருக்கட்டும், அனல் மின் நிலையங்களாக இருக்கட்டும், இன்னும் இந்த டங்ஸ்டன் எடுக்கிறது, நியூட்டன் எடுக்கிறது, இந்த மாதிரி எடுத்து இருக்கக்கூடிய நிலத்தெல்லாம் பாழாக்கிட்டு வாழ்வதற்கேற்ற நிலைமே இல்லாத ஒரு சூழல் இருக்கும். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணியை வந்து விலை கொடுத்து வாங்கி குடிப்போம், பாட்டில் வாங்கி குடிப்போம் நம்ம நினைக்கல. இன்னைக்கு ஒரு லிட்டர் தண்ணியை வந்து இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் நம்ம வாங்கி குடிக்கிறோம். இன்னும் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இரநூறுவா விற்கிதா ரெண்டாயிரம் ரூபா விற்கிதான்றது நமக்கு தெரியல. அப்படி வாழ்வதற்கே தகுதி இல்லாத ஒரு நிலமா இந்த பக்கம் மாறி இருக்கும்போது
அமெரிக்கா போன்ற ந நாடுகள்லாம் வந்து இன்னைக்கு தண்ணீர் பொருளாதாரத்தில் வந்துட்டாங்கிற பேச்சு கூட அடிப்பது. எல்லாரும் வந்து தண்ணீரை வைத்து தன்னுடைய வளங்களை மதிப்பிடக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு வந்து நகர்ந்திருக்காங்க.
ம்
தங்கத்தை தாண்டி இன்னைக்கு தண்ணீரோட தேவை இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை, இது வரைக்கும் வந்து ஒரு பொருளாதாரத்தை வந்து தங்கத்தின் மதிப்பீட்டு அடிப்படையில் அளந்துகிட்டு இருந்தாங்க. இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக தண்ணீரனுடைய மதிப்பு வச்சு தான் எந்த நாடு அதிக தண்ணீர் வளம் கொண்டு இருக்கோ அதன் அடிப்படையில தான் அது வளர்ச்சி பெற்ற நாடா இல்லையான்றது தெரியும். ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே தண்ணி இல்லை, சுவாசிக்கிறதுக்கு காற்று சுத்தமான காற்று இல்லை, வசிக்கிறதுக்கு ஒரு நிலைமை இல்லை அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது நம்ம வந்து இன்னைக்கு இரநூறுவா கொடுத்து தண்ணி குடிக்கிறோமா, ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து தண்ணி குடிக்குமா அந்த வருங்கால சந்ததின்றது நமக்கு தெரியாது. அன்னைக்கு அந்த பிள்ளை என்ன நினைக்கும், இப்போ நம்ம எப்படி நம்ம தாத்தா நமக்கு சொத்து சேர்த்து வைக்கலன்னு நினைக்கிற மாதிரி தான் அன்னைக்கு இருக்கக்கூடிய சந்ததி நினைக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு ஒரு மலையை விட்டு வைக்கல. மழை இருந்தால் மழைப்பொழிவு இருந்திருக்கும், மழைப்பொழிவு இருந்திருந்தால் அந்த காடுகள்லாம் செழித்து வளர்ந்துருக்கும்.
அப்படி வளர்ந்துருந்தா நமக்கு இன்னைக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இருந்திருக்கும், ஒரு சுத்தமான காற்று சுவாசிச்சிருக்கும், ஒரு வாழ்றதுக்கு ஒரு நல்ல நிலம் இருந்திருக்குமே. இதை ஒருத்தம் கூடவா கேட்கல, இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கே, இப்படி ஒருத்தம் கூடவா இதை கேட்கல அப்படின்னு சொல்லி அதை தேடி பார்க்கும்போது, அந்த பிள்ளையை தேடி பார்க்கும்போது அன்னைக்கு seeman ஒருத்தர் வந்து இப்படி இந்த ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் இருக்கக்கூடிய தண்ணீருக்கும் கடலுக்குமான மாநாடு போட்டார். இதை கேட்கலையடா பைத்தியக்கார பசங்களா, இவர் இவ்வளோ பேசியிருக்காரு, இதை கேட்டிருந்தா இன்னைக்கு நாங்கள் ஒரு நல்ல தண்ணியை குடிச்சிருப்போம், நல்ல காற்றை சுவாசிச்சிருப்போம், எங்களுக்கு வாழ்றதுக்கு ஒரு நல்ல நிலம் இருந்திருக்கும் அப்படின்றதெல்லாம் அந்த பிள்ளைகள் யோசிக்கலையா. அப்படி ஒரு நிலை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த மாநாடுகள்லாம்.
இல்லை, அதெல்லாம் மக்கள் கவலைப்படுற மாதிரி தெரியல. இன்னைக்கு புதிதாக வந்த நடிகர் வந்து நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த நடிகர்கள் பின்னாடி இதெல்லாம் தாண்டி ஏன் மக்கள் அவ்வளோ பெரிய கூட்டமாக போகிறாங்க, அவரை நோக்கி போகிறாங்க? இல்லை அவர்தான் வெல்ல போகிறார், அவர்தான் வந்து இந்த இந்த மண்ணில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாருங்கிற இடத்துக்கு நகர்றத நீங்கள் ஒரு இளைஞர் பாசறையின் இருக்கக்கூடியவர், ஒரு இளைஞர்கள் மிக அதிகமாக அங்கே கூட்டம் சேருன்னு சொல்கிறாங்களே, இது என்ன என்ன போக்கை காட்டுறது?
ம் இல்லை, இது மக்கள் சொல்றாங்களா இல்லை மீடியா சொல்லுது?
மீடியா தானே மக்களுக்காக ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி.
இல்லை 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 அது மீடியால வர எதுவுமே வந்து உண்மை செய்திகள்ன்றதை இன்னைக்கு மக்கள் உணர்ந்துட்டாங்க. எந்த ஒரு நடிகர் இன்னைக்கு வெளியில வந்தாலுமே அது வந்து கூட்டம் சேரதான் செய்யும். இன்னைக்கு இல்லை, அன்னையிலிருந்து ஒரு நடிகர் வந்து வெளியில வந்தாருன்னா அவரை பார்க்கறதுக்கான கூட்டம் கூட செய்யும். அவரோட ரசிகர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் வந்து ஒரு முறையாவது அவரை பார்த்துடணும். ஏன்னா வந்து இது வரைக்கும் நம்ம திரையில மட்டும்தான் பார்த்தோம். அதை ஒரு அபூர்வமான பொருள் மாதிரி இன்னைக்கு வந்து மாத்தி வச்சிருக்காங்க. திரையில நடிக்கக்கூடியவர் வந்து ஒரு ஒரு வித்தியாசமானவர். ஏன்னா வந்து ஒரு நடிகை நடிகை யூஸ் பண்ண சோப்பு டப்பா வாங்குறதுக்கே பல பேர் தெரிஞ்ச கூட்டம் வந்து இந்த தமிழ்நாட்டுல இருந்திருக்கு. அப்படிதான் மாத்தி வச்சிருக்காங்க. அதனால அந்த நடிகரே தரையில இறங்கி வரும்போது அவரை பார்க்கறதுக்கான கூட்டம் கூட தான் செய்யும். அது வாக்கா மாறுதா அப்படின்றது அப்படின்றது தெரியல. இப்ப இவங்க சொல்லக்கூடிய என்னன்னா, இப்ப இவருக்கு அறிவுரை வழங்கிய பிரசாந்த் கிஷோர் பாருங்க, அங்க என்ன சொன்னாரு, எனக்கும் என்டிஏக்கும் தான் போட்டி அப்படின்னாரு. இதே போல அவர் பிரச்சாரம் பண்ணும்போது, பரப்புரை மேற்கொள்ளும் போது வண்டியில ஏறி எல்லாரையும் குதிக்க வைக்கிறது.
இதே அணில்கள் அங்கே இருக்காங்க,
அங்கேயும் பீகார் அணிகள் அணில்களை ஒரு எனக்கு தெரிஞ்சு மற்ற விஷயங்கள் எல்லாம் பிரசாந்த் கிஷோர் வந்து vijay அறிவுரை வாங்கிட்டு இந்த அணில்கள் விஷயத்தை vijay கிட்ட இருந்து பிரசாந்த் கிஷோர் வாங்கிட்டு போயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம் வாங்கிட்டார்.
ஏன்னா போகும்போது வண்டியில ஏறி குதி, ஒண்ணுமே மாறல. எப்படி வந்து படத்துல தெலுங்கு படத்தை தம்
அப்ப இதெல்லாம் வந்து இவங்க செயற்கையாக செய்த விஷயங்கள் மாதிரி.
செயற்கையான கூட்டம் தான். தெலுங்கு படத்தை தமிழ்ல ரீமேக் பண்ணும்போது எப்படி அங்க இருக்கக்கூடிய காட்சிகள் அப்படியே இருக்குமோ, இங்கே இவரு பண்ண இவருக்கு நடக்கக்கூடிய அந்த வண்டியில ஏறக்கூடிய அதே காட்சிகள், ரசிகர்கள் ஏறக்கூடிய காட்சிகள் அவர் பிரசாந்த் கிஷோருக்கு அங்க நடந்தது. அவருக்கு நடக்கிறது இந்த தேர்தலில் நடந்த முடிவு இவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடக்கும். இதுதான் இப்போ மீண்டும் தன்னுடைய பரப்புரையை வந்து மதுரையில நாலாம் தேதியில தொடங்குறதா போட்டு நாலா ஆ ஆமா ஆமா மதுரைன்னு நினைக்கிறேன்.
டிசம்பர் ஐந்தாம் தேதி சேலத்துல இருந்து. ஆமா, சேலத்துல அரை இது கேட்டிருக்காரு.
மதுரையே ஆமா தோ துவங்குறாரு.
ஆமா,
இனி இதுக்கும் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து இந்த அரசு வந்து எங்களுக்கு நிறைய நிபந்தனைகள் விதிக்குது, நாங்கள் நிபந்தனைகளில் மாட்டிக்கிட்டு சிக்கிறோம். ஒரு கட்சி நடத்தினா ஒரு அனுமதி கோரினா எல்லா ஆளுங்கட்சியும் எல்லா காவல்துறையும் அனுமதி கொடுக்கும். இந்த காவல்துறைக்கு நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன், நீங்கள் சும்மா அந்த இருபத்தோரு நிபந்தனைகளை இனிமேல் போடவே வேண்டாம். ஒரே ஒரு நிபந்தனை, நீ வா, எங்கே வேணா பரப்புரை பண்ணு, ரோட் ஷோ பண்ணிட்டு அதை கூட பண்ணிக்க, ஆனால் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திட்டு நீ போய் அந்த மாநாடு நடத்திக்க, கூட்டம் நடத்திக்க, எதை வேணா நடத்திக்கன்னு சொன்னா
இல்லை, எல்லாருக்குமே அந்த கேள்வி இருக்கு இல்லையா? ஒரு கட்சியை ஆரம்பித்து விட்டார், கட்சியின் தலைவர் வர்றாரு, அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கிறதுல அது இந்த மக்கள் பிரச்சனையில் பெரிதாக அவர் வந்து கவனம் செலுத்தி இதை பற்றி இந்த ஆளுங்கட்சியை எதிர்த்து பெருசாக வந்து குரல் கொடுக்கல, மேம்போக்கா இருக்காரு. இங்கு நடக்கக்கூடிய தினசரி நேற்று முதற்கொண்டு வந்து ஒரு பள்ளி படிக்கும் குழந்தை வந்து கத்தியால் குத்தப்பட்டு இற இறந்து போயிருக்காரு. இப்படி தொடர்ச்சியாக பல வன்முறைகள், கொலைகள், கொள்ளைகள் இந்த ஆட்சியின் மீது மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது.
ம்
இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை பற்றியான ஊடகங்கள் பேச்சு இல்லாமல் இன்னைக்கு நாளைக்கு வந்து திருப்பி vijay வந்து ஐந்தாம் தேதி வரப்போறாருன்னா ஒட்டுமொத்த செய்தி ஊடகமும் அவரை பற்றியே அந்த ஒரு வாரம் அதை பற்றியே பேசுவாங்க. அவர் வந்து கொண்டு இருக்கிறார், நடந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் இந்த ஆளுங்கட்சி திட்டமிட்டு செய்யுதா, இல்லை இவர்கள் அச்சத்தினால அமைதியா இருக்காங்களா? இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது இப்போ உண்மையாவே ஒருத்தர் வந்து தன்னை எதிர்க்கிறதா இருந்தா நீங்க அவரை வந்து மீடியா வெளிச்சம்லாம் அவருக்கு நம்ம கொடுக்க மாட்டோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளா நம்ம வந்து திமுகவை வலுவா எதிர்த்து திமுகவை ஒழிச்சு கட்டுறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அவருக்கு நம்ம எந்த முக்கியத்துவம் கொடுக்கல. இவரு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சோன்னு என்ன சொல்றாரு, எனக்கும் தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டினே சொல்றாரு. அதை தாண்டி அவர் வாயிலிருந்து வேற எதுவுமே வரல. அப்ப என்னன்னா, இங்க மக்கள் மத்தியில இங்க நாம் தமிழர் கட்சி ஒரு எழுச்சியா வந்துகிட்டு இருக்கு அப்படின்றத காட்டக்கூடாது, அதை மறைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நெரட்டிவ் செட் பண்றதுக்காகத்தான் இல்லை இல்லை உண்மையாவே வந்து திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஒரு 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 ஆள் இருக்காரு, அது vijay தான் அப்படின்னு காட்டணும் அப்படின்றதுக்காக ஒரு நெரட்டிவ் தான் செட் பண்றாரு.
ம்
அதுல இங்க எந்த உண்மையுமே கிடையாது. உண்மையாவே களத்துல இறங்கி இன்னைக்கு திமுக இன்னைக்கு ஆளும் அரசாலும் சரி திமுகவிலும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளுக்கு
அவங்களும் அதே தானே சொல்றாங்க, நாங்க திமுக தான் எதிர்க்கிறேங்கிறாங்க.
எங்க எதிர்க்கிறாங்க? இது வரைக்கும் எங்கேயுமே எதிர்க்கலையே. நம்ம களத்துல நம்ம பாக்குறோம், இது பல்லாவரத்துல பல பிரச்சனைகள் நடந்திருக்கு.
நாங்க வந்து போற இடத்துல எல்லாம் பேப்பர் எடுத்து படிக்கிறாரு, அவங்க அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்றாரு.
அதை தாண்டி அவரை தாண்டி கீழே இருக்கக்கூடிய யாருமே இன்னைக்கு பேசலல்ல.
ம்
இப்போ அவர் பேசிட்டாரு. இப்ப பல்லாவரம், தாம்பரம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளரை எடுத்து இங்க இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற உறுப்பினரை எதிர்த்து என்ன போராட்டங்களை முன்னெடுத்திருக்காரு? மக்கள் பாதிக்கப்படவே இல்லையா? இந்த பல்லாவரம், தாம்பரம், இந்த சோழிங்கநல்லூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆளும் அரசால இந்த பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகவே இல்லையா? இவங்க முன்னெடுத்த ஆர்ப்பாட்டங்கள் என்ன? மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் என்ன? என்ன வந்து இந்த தவெக முன்னெடுத்திருக்காங்க? இது வரைக்கும் எதுவுமே கிடையாது.
ம்
ஒண்ணும் இல்லை. நாம் தமிழர் கட்சி பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த முதல் ஆட்சி வரைவுல அன்பு சோலை முதியவர்களுக்கு அன்பு சோலை அமைக்கப்படும் சொல்லி ஒரு தேர்தல் வாக்குறுதி நம்ம வரையறை கொடுத்துருக்கோம்.
வரையறை
அந்த தேர்தல் வரையறையை பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு காப்பி அடிச்சு இன்னைக்கு வந்து திமுக அன்பு சோலை திட்டம் முதியவர்களுக்குன்னு அறி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு தான் அண்ணன் சொல்றது, நான் எடுக்கக்கூடிய திட்டங்களை நீங்க முன்னெடுக்கணும் அப்படின்னாலே இன்னும் இருபது இருபத்தைந்து ஆண்டு ஆண்டுகள் ஆகும். என்னை விட நீங்க பின்னோக்கி தான் இருக்கீங்கன்னு நான் அதுக்கு தான் அடிக்கடி சொல்றாரு. இப்படி முதியோர்களுக்கான சரி, அது ஒரு நல்ல விஷயம் கூட நம்ம வச்சுக்கலாம்.
ம்.
இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு கூட நீங்க நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி வரைவுல இருந்து ஒரு திட்டத்தை எடுத்து நீங்க செய்றீங்க. அதே திமுகவினுடைய அமைச்சர் தாமோ அன்பரசு என்ன பண்றாரு, ஐயப்பன் தாங்கல்ல லிட்டில் டிராப் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை தெரசா அவர்களால துவங்கப்பட்ட ஒரு முதியோர் இல்லம் இருக்கு. அந்த முதியோர் இல்லத்தை உடைச்சி தள்ளிடுவேன்றார்.
ம்.
தெருவில் இறங்கி உடைச்சி தள்ளிடுவேன்றார். எதனால அப்படின்னா அந்த முதியோர் இல்லத்துக்கு எதிரில் முழுக்க குடியிருப்புகள் வந்துருச்சு, அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்துருச்சு. அந்த குடியிருப்புகளுடைய கழிவு நீர் அடிக்கடி நிறைஞ்சிருதான். அவங்களுக்கு நிறைஞ்சு போறதுக்கு வழி இல்லை.
ம்.
அந்த குடியிருப்புகளோட கழிவுநீர் நிறைஞ்சு போகணும்னா அவன் அதுக்கேற்ற வசதியை உள்ள செஞ்சிருவான். அவன் செய்யல.
ம்.
இப்ப அவங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த கழிவு நீர் வெளியே நிறைஞ்சு போகுது, இதுக்கு எங்களுக்கு இந்த முதியோர் இல்லம் வழியா ஒரு காவா இருந்ததுன்னா அதை வழியே எங்க எங்க தண்ணியெல்லாம் வெளியில போயிருன்றாங்க.
ம். ம். ம்.
அவர்களுக்கெல்லாம் வாக்கு இருக்கு.
ம்.
அதுல ஒரு இருநூறு முந்நூறு வீடு இருக்குன்னா அந்த வாக்குகளுக்காக வந்து தாமோ அன்பரசன் நின்னு இந்த முதியோர் இல்லத்தை வந்து உடைச்சு தள்ளிடுறாங்க.
ம். ம்.
இதுவே அந்த முதியோர் இல்லத்துல இருக்கக்கூடிய நானூறு பேருக்கும் வாக்கு இருந்ததுன்னு வைங்க, தாமோ அன்பரசன் நேத்து என்ன தெரியுமா பேசியிருப்பாரு, இந்த குடியிருப்பு அடிச்சு உடைச்சிருப்பேன் இருப்பாரு.
ம். ம்.
இதுதான் நடந்திருக்கும். இப்படி எந்த விஷயத்துக்காவது இந்த
சட்டத்துக்கு மீறி நிறைய செயல்கள் அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு நிறைய வீடுகள் கூட ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்லி அகற்றப்பட்டதுக்கு அண்ணன் seeman அவர்கள் கூட வந்து அந்த தொகுதியில தான் இருந்தாங்க.
நடக்குது. நம்ம அனகாபுத்தூர்ல நடந்தது, அடையாறு ஆற்றங்கரையோரமா ஆஹ் ஆக்கிரமிப்புன்னு சொல்லி இடிச்சாங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பட்ஜெட் வெளியிடும் போதும் நாலாயிரம் கோடி அடையாறு ஆற்ற இது பண்றதுக்கு ஒதுக்கி இருக்கோம், ஐயாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கோம் ஒதுக்கி இருக்கோம் ஒதுக்கி இருக்கோம் தான் சொல்றாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சாயிரம் கோடி ஒதுக்கிட்டாங்க. இன்ன வரைக்கும் அதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்றதை ஒதுக்கிட்டாங்க அவ்வளவுதான்.
ஒதுக்கிட்டாங்க ம்.
கரையை ஒதுக்குறோம் கரையை ஒதுக்குறோம்னு சொல்லி நிதியை ஒதுக்கிட்டாங்க. இப்போ ஆஹ் நம்ம ஒரு அஜித்குமார் ஒரு படத்துல சொல்லுவாரு, ஒரு மெல்லிசான கோடு, கோட்டுக்கு இந்த பக்கம் இருந்தா நான் நல்லவன், இந்த பக்கம் இருந்தா நான் கெட்டவன்ற மாதிரி.
ம்.
ஆற்றங்கரைக்கு இந்த பக்கம் குடிசைகள் இருந்தால் அதை ஆக்கிரமிப்பணும், அதுக்கு ஆற்றங்கரைக்கு அந்த பக்கம் அடுக்குமாடி குடியிருப்பு இருந்தால் அது அங்கீகரிக்கப்பட்ட நிலங்கள்னும் இந்த ஆட்சியாளர்கள் வந்து இது வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா ஒரு நகரம் உருவாகுது அப்படின்னா பூர்வகுடிகளால தான் உருவாகும்.
நிச்சயம்.
ஏன்னா உலகின் முதல் நாகரிகமும் ஆற்றங்கரையில தான் தோன்றுச்சுன்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுபோல இன்னைக்கு ஒரு நகரம் உருவாகுது அப்படின்னா அது ஆற்றங்கரையில தான் உருவாகும். அப்ப அந்த நகரத்தை உருவாக வச்சுட்டு இத்தனை ஆண்டு காலம் அவனுக்கு தேவையான வாக்குரிமை கொடுத்துருக்கீங்க, ஆதார் அட்டை கொடுத்துருக்கீங்க, மின் இணைப்பு கொடுத்துருக்கீங்க, சாலை போட்டு கொடுத்துருக்கீங்க, எல்லாமே கொடுத்துட்டு வீட்டு வரி முதல் கொண்டு வாங்கிட்டு பட்டா தரேன்ற வாக்குறுதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுல ஐயா இறையன்பவர்கள் வந்து அங்க ஆட்சியாளராக இருக்கும்போது இதுதான் ஆற்றனுடைய கரைன்னு சொல்லி ஒரு எல்லைக்கல்லை நட்டுட்டு போயிருக்காரு. அந்த கல் இன்னமும் இருக்கு.
ம்.
அதை தாண்டி ஒரு முந்நூறு அடி வெளியில வந்து இந்த ஆட்சியாளர்கள் இது ஆற்றங்கரை அப்படின்னு எடுக்கிறாங்க. இந்த பக்கம் எடுக்கக்கூடியவர்கள் அந்த பக்கம் ஒரு அடி கூட எடுக்கல. அப்ப இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்கள் எல்லாம் உடைச்சி தள்ளி அந்த பக்கமா போட்டுட்டு இந்த பக்கம் காசாகிராண்டு இன்னும் பல பல பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டடங்கள்லாம் ஆத்தங்கரைக்கு அந்த பக்கமே இருக்கு.
அப்ப இது யாருக்கான அரசு?
ம்.
இதுக்கான நிகழ்வுலாம் இன்னைக்கு வந்து இந்த இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, நாங்க தான் திமுகவுக்கு எதிராக இருக்கிறோம் அப்படின்ற பேசிட்டு இருக்கிற தவெக எங்க இருக்கு?
அவங்க எந்த இடத்துலையும் இதற்காக எதிர்த்து நிக்கல.
வந்து நிப்பாங்க, கூட்டத்தோட கூட்டமா நிப்பாங்க.
ம். ம்.
எந்த இடத்துலயும் எது அவங்களால எதுவும் பண்ண முடியல. நம்ம அவங்கள சொல்லியும் குறையில்லை. ஏன்னா தலைமை சரியா இருந்தா தானே, தலைமையின் வழிகாட்டுதல் இருந்தா தானே அதன் பின்ன இருக்கக்கூடியவங்க சரியா இருப்பாங்க. ஏன்னா நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், மேய்க்கிறவன் சரியா இருந்தா மேய்கிறது சரியா இருக்கும் அப்படின்னு. அங்கே மேய்க்கிறவனும் சரியா இல்லை, மேய்கிறதும் சரியா இல்லை. மேய்க்கிறவன் ஒரு பக்கம் மேய்ஞ்சிட்டு தெரியுறா, மேய்க்கிற மேய்கிறதெல்லாம் ஒரு பக்கம் மேய்ஞ்சிட்டு தெரியுது. இப்படி போயிட்டு இருக்கு. இதுதான் பிரச்சனை.
இந்த இளைஞர் பாசறை, இளைஞர்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு, நாம் தமிழர் கட்சி இளைஞர்களுக்காக புது ரத்தம் பா புது ரத்தம் பாய்ச்சப்படுகிறது அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் சொன்னதாக இருக்கட்டும், அதற்கு தாண்டி எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை இளைஞர்களிடம் ஏற்படுத்தி அவர்கள் நாம் தமிழரை நோக்கி வருவதற்கான செயல் திட்டங்கள் என்னென்ன வச்சிருக்கீங்க?
ம் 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 இல்லை,
எப்படி இளைஞர்களை புது ரத்தம் பாய்ச்சி இந்த இந்த நகர்வுகளுக்கு கொண்டு போயிட்டு இருக்குங்க?
நாம் தமிழர் கட்சியை நோக்கி இளைஞர்கள் வராங்க அப்படின்றதுக்கு நீங்கள் ஜனநாயகனை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஜனநாயகன்னா அந்த வரப்போகிற vijay அவர்களுடைய திரைப்படத்தை சொல்லலை, ஜனநாயகன் சொல்லி ஒரு சர்வே முடிவு வந்திருக்கு. அதில் என்னன்னா, இளையோர்கள் அதிகம் விரும்பக்கூடிய ஆளுமை மிக்க தலைவர் யாரு அப்படின்ற ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதில் அண்ணன் seeman அவர்களை தான் பெரும்பாலான இளையோர்கள் விரும்பி முதன்மை இடத்தை அண்ணன் seeman அவர்கள் பிடிச்சிருக்காங்க.
இரண்டாவது கூட வரலன்னு நினைக்கிறேன்.
இரண்டாவது இடத்துல கூட vijay அவர்கள் இல்லை, இரண்டாவது இடத்துல கூட ஒரு அண்ணாமலை தான் இருக்கார். அப்போ அந்த அளவில் தான் இது கள நிலவரம். அதுதான் இங்கே பரப்பக்கூடியது என்ன வேணால் நம்ம பரப்பலாம். இளையோர்கள் எல்லோரும் vijay பின்னாடி தான் இருக்காங்க. ஏன்னா மற்ற நடிகர்களுக்கெல்லாம் ரசிகர்களே இல்லையா என்ன?
ம்.
ஒட்டுமொத்த இளையோர்களும் இன்னைக்கு vijay பின்னாடி தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு சொல் உருவாக்குறாங்க. vijay ரசிகர்களுமே பல்வேறு கட்சியில இருக்காங்க. இன்னும் பிடிப்போட துடிப்போட நாம் தமிழர் கட்சியில திரையில நான் vijay ரசிக்கிறேன், களத்துல அண்ணனோட தான் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நிறைய இளையோர்கள் இன்னைக்கு இருக்காங்க. இளையோர்கள் நாம் தமிழர் கட்சியில தொடர்றாங்க, நீடிக்கிறாங்க, இன்னும் துடிப்போட இருக்காங்கன்றதுக்கு ஒரு சான்றெல்லாம் பார்த்தீங்கன்னா, நூற்றுக்கும் மேற்பட்ட இளையோர்களை வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளர்களாக அண்ணன் களமிறக்கிறார்.
ஓ, உறுதி செஞ்சிட்டீங்க. நூறு வேட்பாளர்
நூறு நூறுக்கும் மேற்பட்ட இளம் வாக்காளர்களை வேட்பாளர்களா அண்ணன் வந்து அறிவி அறிவிச்சிட்டாங்க.
அறிவிச்சிட்டாங்க.
அறிவிச்சு களத்துல இறங்கி வேலை செஞ்சுட்டாங்க. எந்த கட்சியாவது இந்த மாதிரி ஒரு இளம் தலைமுறையினரை வந்து வேட்பாளர்களா அறிவிக்குமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. வேணும்னா அவங்க அப்பா எம்எல்ஏவா இருந்திருப்பார், அமைச்சராக இருந்திருப்பார். வாரிசின் அடிப்படையில் எப்படி வந்து அவர் தலைவருக்கு முன்னாடி அவர் பையன் வரணும், இளைஞர் பாசறை இளைஞர் அணியில வந்து பொறுப்புல வரணும், துணை முதல்வர் ஆகணும், நீ அடுத்த முதல்வர்னு கொண்டு வராரோ அதே போல ஒரு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ வந்து எனக்கு பின்னாடி என் பையன் தான் எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு கொண்டு வராங்களே ஒழிய, ஒரு சாதாரண ஒரு களப்பணி செஞ்சு அடிமட்டத்துலேருந்து வந்த ஒரு தொண்டனோட பையனோ, ஒரு தொண்டன் கூட இது வரைக்கும் இந்த திமுகவில் வந்து வந்தது கிடையாது ஒரு மேல்மட்ட பொறுப்புகளுக்கு. அப்போ அவர்களுடைய வாரிசுகளுக்கும் இடம் கிடையாது. எல்லாம் இருக்கக்கூடிய ஆண்டவர்கள் அவர்களுடைய வாரிசுகள் இப்படிதான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சியில இளையோர்கள் வந்து அண்ணன் விதித்த கொள்கைகளை ஏற்றுக்கிட்டனால தான் இன்னைக்கு கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா தம்பி பேரறிவாளன் வந்து அந்த ஒரு மதுக்கடையை அடிச்சு உடைச்சி இன்னைக்கு வந்து அதை மூட வச்சிருக்காங்க. இன்னும் இரணியல் பார்த்தீங்கன்னா ஒரு மதுக்கடைகளை அடிச்சு உடைச்சி மூட வைக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. இதெல்லாம் என்னன்னா அண்ணன் கொடுத்தக்கூடிய தைரியம் தான். உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னாலே நானே வந்து ரொம்ப வந்து ஒரு கூச்ச சுபாவமான ஆள். வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரங்க வந்து நல்லா இருக்கேன்னு கேட்ட கேட்ட வாயை திறந்து நல்லா இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஆள் கிடையாது. தலையாட்டிட்டு உள்ளக்குள்ள
இடும்பாவனம் கார்த்தி சொல்ற இன்ட்ரோவர்ட் நீங்களும் ஒரு ஆளு.
அதை விட மோசம் இன்ட்ராவர்ட்.
ஆ.
அதாவது வாயை திறந்து இப்போ இன்டர்நெட் வாயை திறந்து கேட்டா நம்ம பதிலாவது சொல்லணும்ல, நம்ம அதை கூட சொல்ல மாட்டோம். நல்லா இருக்கேன்னு கேட்டா தலையாட்டிட்டு போய் உட்காந்துக்கக்கூடிய. ஆனா இன்னைக்கு மேடையில ஏறி இவ்வளவு கம்பீரமா இவ்வளவு கொள்கைகளை இவ்வளவு தத்துவங்களை பேசுறேன் அப்படின்னா இது எல்லாமே அண்ணன் கொடுத்த ஊக்கம் தான்.
ம்.
என் நான் மட்டும் இல்லை, இது போல ஆயிரக்கணக்கான இளையோர்களை அண்ணன் உருவாக்கியிருக்காரு. இது
இதுக்கு நீங்க வந்து தனியா அ, பயிற்சிகள் இதெல்லாம் வந்து வழங்கப்படுகிறதா இளைஞர்களுக்கெல்லாம்?
அண்ணன் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க அண்ணன் பேசக்கூடிய காணொலிகளை பார்த்தீங்கன்னாலே ஒரு ஒரு புத்தகத்தை படிச்சதுக்கு சமமான, ஒவ்வொரு மேடை பேச்சும் ஒரு புத்தகத்தை படிச்சதுக்கு சமமா இருக்கும்.
மேடை
நீங்க தொடர்ச்சியா அண்ணன் காணொலிகளை பார்த்தீங்கன்னா அடுத்த இன்னைக்கு வந்து அண்ணன் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்கவே மாட்டாரு அப்படின்றத எல்லாருமே சொல்றாங்க.
ம்.
அண்ணன் இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்கல, அண்ணன் சீமானை போல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சீமான்களை இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்றதுதான் இன்னைக்கு கலை யதார்த்தம். இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதனால இளையோர்கள் நாம் தல நாம் தமிழர் கட்சியில தான் இருக்காங்க, நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஆதரவா இருக்காங்க அப்படின்றது இந்த தேர்தல் முடிவுல கட்டாயமா தெரியும்.
நன்றி.
நன்றி.